டேய் குட்டி பையா, உனக்கு பிடிச்ச பிரெட் அண்ட் ஜாமும் பண்ணி கொடுத்துட்டேன். இன்னும் ஏன் மூஞ்ச சோகமாக வச்சுட்டு இருக்க நீ? உனக்கு அம்மா இருக்கிறேன், பத்தாததுக்கு அம்மாவோட ஃப்ரெண்டு அண்ணன் ஆண்டியும் இருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு பண பிரச்சனை இருந்தால் கூட நம்ம அண்ணன் ஆண்டி கிட்ட ஏதாவது சொல்லி சரி பண்ணிக்கலாம். நீ ஏன் இதை பற்றிலாம் யோசிக்காத, நீ சின்ன குழந்தை, சரியா?
ஆ ஆ. சோட்டு சோட்டு, அம்மா பாட்டி வந்துட்டாங்கம்மா. பாட்டி வந்துட்டீங்களா? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சரி, ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சோகமாக இருக்கீங்க? மூஞ்சி ஏதோ பேய் அடிச்ச மாதிரி இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை. அவர் வீட்டில் இல்லை. காலைல ஏழு மணிக்கு வீட்டை விட்டு எங்கேயோ கிளம்பி போனார், இன்னும் வரல. எப்படியும் நைட் ஆறு மணிக்குள்ளே வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். நான் வேணால் ஃபோன் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லவா?
அதெல்லாம் வேணாம்மா. சரி, ஏன் நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு பதிலே காணுமே, எதனா பிரச்சனையா?
அது வந்து
பாட்டி, கடையில் எதனால எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருந்துச்சுன்னா உங்கள் பையனை அங்கே கொடுத்துட்டு வேற ஏதாவது நல்ல பையனாக வாங்கிட்டு வாங்க. <laughs> ஏன்பா என் பையனை கடையில் விற்றுட்டு வேற என்னப்பா வாங்கிட்டு வரணும்? அப்படி அவன் என்ன செஞ்சிட்டான்? பாட்டி, இப்பெல்லாம் எப்போ பார்த்தாலும் என் கூடயும் அம்மா கூடயும் அப்பா சண்டை போட்டுகிட்டே தான் இருக்காரு. வீட்டு வாடகை கட்டுறதில்ல, கரண்ட்டு பில்லு கட்டுறதில்ல, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதில்ல, என் வேன் ஃபீஸும் கட்டுறதில்ல. நான் டெய்லி ஸ்கூலுக்கு நடந்து தான் போயிட்டுருக்கேன். அம்மா வீட்டு செலவுக்கு அண்ணா ஆண்டிக்கிட்டேருந்து காசு வாங்கி செலவு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ என்னடானா வீட்டு ரெண்ட்டே அவர் கட்டலை. அதனால் வீட்டுக்காரன் எங்களை வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டான். இன்னும் ரெண்டு நாள் தான் நாங்கள் வீட்டில் இருப்போம். அதுக்கப்புறம் என்னோடய பொம்மை, புக்ஸு, திங்ஸ் எல்லாம் எடுத்து ரோட்டில் போட்டுருவேன்னு சொல்லியிருக்கான். நீங்கள் அப்பா கிட்ட ஏதாவது சொல்லி கொஞ்சம் வீட்டு ரெண்ட்டை கட்ட சொல்லுங்கள் ப்ளீஸ். அச்சச்சோ சோட்டு, என்னப்பா சொல்கிற நீ? எனக்கு இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே தெரியாதே. ஏன் இவன் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கான்? ஏம்மா நீயாவது முன்னாடியே இவன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு என்கிட்ட சொல்லக்கூடாது?
அது வந்து இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் நான் உன்னை வீட்டை விட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கே துரத்தி விட்டுருவேன்னு என்னை பயமுறுத்திட்டே இருந்தார் அத்தை. அதனால தான் நான் சொல்லலை. நானும் இன்னைக்கு மாறிடுவாரு நாளைக்கு மாறிடுவாருன்னு ரொம்ப வருஷமாக காத்துட்டு இருந்தேன். ஆனால் வீட்டுக்காரன் வந்து எங்களை ரோட்டில் ரொம்ப அசிங்கமாக திட்டிட்டு போயிட்டாரு. இனிமேல் இவர் திருந்துவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. இன்னும் ரெண்டு நாளில் ரெண்ட் கட்டலைன்னா எங்கள் பாடு ரொம்ப திண்டாட்டம் தான். அதனால தான் அவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டோம்.
சரிம்மா, அவன் வந்தோடனே நான் அவன்கிட்ட பேசுகிறேன், நீ கவலைப்படாத. ஆமாம், அவன் வேலை செஞ்சதுக்கு அவனுக்கு கடைசி கம்பெனியில் செட்டில்மெண்ட்னு ஒரு காசு கொடுத்தாங்களே, அதெல்லாம் அவன் என்ன பண்ணான்?
இவரோட ஃப்ரெண்டு ஸ்டாக் மார்க்கெட் சங்கர்னு ஒரு ஆள் இருக்கான்ல, இவர் செட்டில்மெண்ட் பணத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டாரு. நான் என்ன சொல்லி அவர் கேட்கவே இல்லை.
யாரு அந்த விடியா மூஞ்சி சங்கரா?
ஆமாம் அத்தை, அந்த சங்கர் தான். அந்த ஆளை ஊரே ஃப்ராடுன்னு சொல்லுது. ஆனால் இவர் மட்டும் அந்த ஆளை ரொம்ப நம்புறாரு. எனக்கும் என் பையனுக்கும் கூட மரியாதை கிடையாது. ஆனால் அந்த சங்கருக்கு உங்கள் பையன் ரொம்ப மரியாதை கொடுத்து வச்சுட்டு இருக்காரு. இவரோட மொத்த பணமும் அவன்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்காரு. ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காராம், நிறைய பணம் வருமா, கோடீஸ்வரன் ஆயிடுவேன்ட்டு சொல்லிட்டு திரிஞ்சிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் வேலை வெட்டிக்கு போகாம அந்த காசை நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டில் தான் உட்காந்து சீட் ஆடிட்டு இருப்பாரு. அந்த பணத்தை பேங்க்ல போட்டிருந்தா கூட ஃபிக்ஸட் டெபாசிட்ல மாதம் மாதம் எங்களுக்கு வட்டி வந்திருக்கும். அவர் என் பேச்சு எதுவுமே கேட்கறதில்ல.
சரி சரி, இந்த விஷயத்தை பற்றிலாம் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிய வேணாம். நான் அவன்கிட்ட பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். பாட்டி, ஏதாவது செஞ்சு எங்களை கொஞ்சம் காப்பாற்றுங்க. நீ சொல்லிட்டல்லப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் உங்ககிட்ட சொன்னோன்னு சொல்லாதீங்க. அதுக்கும் அவர் எங்கள் கூட வந்து சண்டை போடுவார்.
சரி, நான் பார்த்துக்கிறேன். வயிறு கொஞ்சம் கடாபடான்னு இருக்கு. ஏதாவது சமைச்சு வச்சிருந்தேன்னா கொஞ்சம் கொண்டு வாம்மா. சாப்பிட்டுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி அத்தை, நான் பிரெட் அண்ட் ஜாம் தான் ஷோட்டுக்கு பண்ணேன். உங்களுக்கும் கொஞ்சம் பண்ணி கொண்டு வரேன், சாப்பிடுங்க.
சரிம்மா, ஜாமில் கொஞ்சம் ப்ரெட்டை ஒட்ட வச்சு கொண்டு வா. ஜாம் நிறைய போட்டு ப்ரெட்டு கொஞ்சம் கம்மியாக எடுத்துன்னு வா. சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
<laughs> கொண்டு வரேன் அத்தை.